வாக்கு ஆகாயம் இடமா வந்து வசனிக்கும். கால் போக்காரும் காற்றிடமா புல்கி அனல் ஏற்கும் இடும் கை. கால் போக்காரும் காற்று இடமாய் புல்கி அனல் ஏற்கும் இடும் கை, ஏற்கும் இடும் கை. குதம் நீர் இடமா மலமாதி விடும் பார் இடமா உபத்தம் விந்து. இப்ப இந்த அஞ்சும் சொல்லுது என்னன்னு கேட்கிறார். ஆகாயத்தின் இடமாக, அப்படியே உரை படிக்கிறேன் பாருங்க. சொல் ஆகாயத்தின் இடமாக வந்து வாய் ஆகிய உறுப்பின் வழியாக ஒலிக்கும் சப்தத்தை வெளிப்படுத்தும். கால் காற்றின் இடமாக வந்து அக்காலின் வழியாக போக்குவரவு செய்யும். கை நெருப்பை இடமாக கொண்டு இடுதலையும் ஏற்றலையும் செய்யும். எருவாய், முன்ன பாடல எருவாயின்னு சொன்னார் பாருங்க, குதம், அந்த குதம் இருக்கு சொல்றார். நீர் இடமாக கொண்டு கழிவு பொருள்களை போக்கும். அடுத்து கருவாய், நிலத்தை இடமாக கொண்டு விந்துவை வெளிப்படுத்தும். இந்த 5 கருவிக்கு 5 பூதம். அப்ப என்ன தெரியும்னு கேட்டீங்கன்னா, பூதம் என்கிற ஒன்று ரெண்டுக்குமே தேவை. எது? ஞானேந்திரியத்துக்கும் பூதம் வேண்டும், கண்மேந்திரியத்துக்கும் பூதம் வேண்டும். ஞானேந்திரியம் கொண்டு செயல்படுகிற பொழுது அறிவு வளர்ச்சிக்கு துணையாகிறது. கண்மேந்திரியம் தொழில் கொண்டு செயல்படுகிற பொழுது வினைக்கு துணையாகிறது. இதாங்க 5. இப்ப 4 5 படிச்சிருக்கிறோம். 36 தத்துவம் ஏதுன்னு மாணாக்கர் கேட்ட கேள்விக்கு ஆசிரியர் என்ன பதில் சொல்லியிருக்கிறாரு? 20 சொல்லிட்டார். அந்த 20 என்னங்கிறத இப்படி தூங்கி எந்திரிச்சு கேட்டா சொல்லணும், சரிங்களா? யாராவது தூங்கிட்டு இருந்தா எழுப்பி கேட்டா சொல்லணும். இல்லை சாப்பிட்டுட்டையா, கொஞ்சம் கண் அசந்துட்டேன், மறுபடியும் சொல்லுங்க அப்படி இல்லை. 5 பூதம் சரிங்களா? படிச்சது 5 பூதம், அடுத்து படிச்சது 5 புலன், அதுக்கு அடுத்து படிச்சது ஞானேந்திரியமாகிய 5, அடுத்து 5 படிச்சது கண்மேந்திரியம் என்கிற 5. எனவே 36ல இப்ப நமக்கு என்ன தெரிஞ்சிருச்சு? 20 தெரிஞ்சிருச்சு. 20 பேர் சொல்ல தெரியணுமுங்க, மறந்துடாதீங்க. இந்த பெயர் உங்களுக்கு மறந்து விட்டால் நாளை அகப்பூசை என்ற ஒன்று செய்யும் போது உங்களுக்கு பயன்படாம போயிடும், செய்ய முடியாம போயிடும். பெயர் தெரிதல் இன்றியமையாதது, மறந்துடாதீங்க. 36 தத்துவத்தின் பெயரும் சொல்ல தெரிந்திருக்க வேண்டும், ரொம்ப முக்கியம். யாரெல்லாம் நெஞ்சுக்குள்ள ஈசனை பூசனை பண்ணு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு தேவை. இல்லை சார் நான் அந்த பூசைக்கெல்லாம் போற மாதிரி இல்லை, நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அவ்வளோதான், சிம்பிள், அவ்வளோதான். அதுக்கு மேலே ஒன்றும் ஆராய்ச்சியெல்லாம் வேண்டியதில்லை. எனவே அகப்பூசை செய்ய வேண்டும் என்று கருதினால் இந்த தத்துவங்கள் 36 பெயரும் தெரியணும். ஏன்? இறைவன் அந்த தத்துவம் கடந்த இடத்திலே நிற்பவன், அவனை அந்த தத்துவ மலர்ல கொண்டு வந்து தான் பூசிக்கணும். அது இப்ப படிக்க போறதில்லை, அடுத்த வருஷம் படிக்க போறோம். ஆனா இப்ப இந்த பேர் தெரிஞ்சு வச்சா தான் அடுத்த வருஷம் பயன்படும், இல்லைன்னா பயன்பாடு இல்லாம போயிடுங்க. நினைவிற்கொள்ளுங்க. எனவே 4 5 சொல்லியாச்சு, 20 வந்தாச்சு. இன்னொரு 4 சொல்ல போறார். அந்த 4 என்ன பாருங்க.